Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமை காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது முத்திரைகள். அது ஒரு சிகிச்சையாக அதன் மூலமாக ஒவ்வொரு குறிப்பிட்ட உறுப்புகள் அதற்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம ஒரு முக்கியமான 4 முத்திரைகள் பார்க்க போகிறோம். இந்த 4 முத்திரைகளுமே நரம்பு தளர்ச்சியை நீக்கக்கூடியது. இன்றைக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 70-80க்கு மேலே தான் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். இப்போ நர்வ்ஸ் வீக்னஸ் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே கை நடுக்கம் ஏற்படுது. அந்த நரம்பு உறுப்புகளை எல்லா நரம்பு மண்டலங்களையும் திடமாக இயங்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியை பார்க்க போகிறோம். அதேபோல் மனச்சோர்வு, உடல் சோர்வு நீக்கக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். நமது கண் பார்வை நன்றாக இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு அந்த மாதவிடாய் காலகட்டத்தில் ஏற்படுகின்ற உதிரப்போக்கு அதிகமாக இருக்கும். அது அவர்களுக்கு உடல் சோர்வையும் மனச்சோர்வையும் ஏற்படுத்துகின்றது. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முத்திரைகள் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடியது. இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கொய்யாப்பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அது அவ்வளவு அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. ஜீரண மண்டலத்தை நன்றாக இயங்க வைக்கும். மாதுளம்பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அது அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. சிறுகுடல் பெருங்குடல் செரிமான மண்டலங்கள் அல்சர் வராமல் பாதுகாக்கக்கூடியது. இதெல்லாம் வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. வாரத்தில் 3 நாட்கள் முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 9:30 முதல் 30 மணி வரை, காலை 3 மணி வரை ஒரு ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். பசிக்கும் பொழுது பசியிருந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். இவை அனைத்துமே யோக நெறியில் இயமம் நியமம் அப்படின்னு மாமுனி பதஞ்சலி மகரிஷி ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய இயம நியம கோட்பாடுகளை கொடுத்துருக்காரு. ஸோ இதை ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஆரோக்கியமாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண வாயு முத்திரை சுகாசனத்தில் பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி. தரையில் அமர முடியாதவர்கள், வயதானவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ பிராண வாயு முத்திரை ஆள்காட்டை விரல் உள்ள மடிச்சுக்கிட்டு கட்டை விரல் வந்து பிராண முத்திரை மாதிரி சுண்டு விரல் மோதிர விரல் மையத்தில் கட்டை விரல் வச்சுட்டோம். நடுவிரல் மட்டும் தரை நோக்கி இருக்கின்றது. பொறுமையாக கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த பிராண வாயு முத்திரை உடம்புல ஓவர் ஹீட்டையும் சமப்படுத்தக்கூடியது, நரம்பு தளர்ச்சியை நீக்கக்கூடியது.
நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, ஓவர் ஹீட் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மற்றவங்க 2 நிமிஷம் பயிற்சி பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. கை அப்படி மாற்றிக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். 4 நகங்களும் டச் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. கட்டை விரல் மேல் நோக்கி வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நரம்பு மண்டலங்கள் அனைத்திற்குமே நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். நரம்பு தளர்ச்சியை நீக்கக்கூடியது. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆகாய முத்திரை. நடுவிரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகல முத்திரை. பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பஞ்சபூதமும் சமமாக இயங்கும். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். ஓவர் ஹீட் ரெடியூஸ் ஆகும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முதிரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பிராண வாயு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். நரம்பு தளர்ச்சியை நீக்கக்கூடியது.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆகாய முத்திரை, நடுவிரல் பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். பஞ்சபூதமும் சமமாக இயங்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், ஹார்ட் ஃபங்க்ஷனிங் நன்றாக இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பிராண வாயு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆகாய முத்திரை. நடுவிரல் பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கைமுட்டியில் வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பஞ்சபூதமும் சமமாக இயங்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், ஹார்ட் ஃபங்க்ஷனிங் நன்றாக இருக்கும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி இரு நாசியுடைய மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக பிரீத் அவுட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக பிரீத் அவுட் பண்ணுங்க. இப்போ உங்கள் மனது அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி, ஒவ்வொரு வயதினருக்கும் ஏற்ற அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியை விடாமல் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.